ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வந்துட்டு தொடர்ந்து விறுவிறுப்பாக நடக்குது. நம்ம சிபிஐ விசாரணை தான் கேட்டு
ஆமாம், எதுக்கு திருவேங்கடத்தை கொன்னாங்க? நீங்களாம் அதை கொலைன்னு தானே கூப்பிடுறீங்க, இல்லை டிஸ்கஷனில் என்கவுண்டர்மீங்களா?
Encounter.
No, I say hundred percent a murder. ஏன்? அவர் ஆறு நாள் முன்னாடியே கைதாயிட்டார். காலையில் அஞ்சு மணிக்கு அந்த இடத்துக்கு, ஆறு மணிக்கு அந்த இடத்துக்கு போனோம்னா நீ அஞ்சு மணிக்கே கிளம்பியிருக்கணும். எப்போதும் பெரேடு ஜெயில் இன்மேட்ஸுக்கு நடத்தி அவங்க வெளில கூட்டின்னு போகிறது அஞ்சரை மணிக்கா? ஒன்று. ரெண்டாவது, அஞ்சு நாளாக உங்கள் கஸ்டடியில் இருக்கவங்ககிட்ட ஆயுதம் எங்கேருந்து வந்தது? Police has to explain a lot. ஏன்னா இதில் சந்தேகங்கள் நிறைய இருக்கு. They have a lot to hide. இதில் ஈடுபட்டு இருக்கின்ற என்னென்னவோ சொல்கிறாங்க. ஆளுகின்ற கூட்டத்தில் இருக்கின்ற அதிகாரம் படைத்தவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு. அதனால முதல் நாள்லேருந்து பாரதிய ஜனதா கட்சி கேட்பது, எல்லா எதிர்கட்சிகளும் கேட்பது, சிபிஐ என்கொயரி மாத்திரம்தான் உண்மையை வெளில கொண்டு வரும். இவரோட சிபிசிஐடின்னா அது அறிவாலய போலீஸ் தானே, அதில் எப்படி உண்மை வெளில வரும்? இப்போ திருவேங்கடம் இஷ்யூவு இது வந்து நீதிமன்றமே சுவோ மோட்டோ இந்த கேஸை எடுத்து நடத்தணுங்கிறது என்னோட ப்ரேயர். அதனால் இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் உண்மைகள் வெளியே வருமா, உண்மையாக விசாரணை நடக்குமா அப்படிங்கிறது திருவேங்கடம் கொலையிலேருந்தே நமக்கு சந்தேகத்தை கொடுக்கும். நாம் திண்ணை பள்ளிக்கூடம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் பள்ளிக்கூடம் திண்ணையில் நடந்ததால திண்ணை பள்ளிக்கூடமா? இல்லை, இந்த தேசத்தில் திண்ணையெல்லாம் பள்ளிக்கூடமாக இருந்தது. கல்வி என்பது எல்லாருக்கும் பொதுவா, அதை தானமாக கற்றவர்கள் கற்றுக் கொடுத்தது எது? தானமாக கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே அந்த மாதிரியான ஒரு பாரம்பரியம்தான் சனாதன இந்து தர்மம். இதை இப்போ வேளச்சேரியில் சன்ஷைன் ஸ்கூலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு ஸ்கூல் நடத்துகிறவன் இந்த சனாதனத்தை ஏற்றுப்பானா? ஏற்றுக்க மாட்டான். அதனால தான் சனாதன இந்து தர்மத்தை கொசு அழிக்கிற மாதிரி, டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடணும்னு ஏன் பேசுகிறானுங்க? இந்த சனாதன ஹிந்து தர்மம் அவங்க நடத்துகிற ஸ்கூல் சிஸ்டத்துக்கு எதிரானது.